என்னோட பேரு கௌதம். பொதுவாக எல்லாரும் நடக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிப்பாங்க. ஆனால் நான் ஓடிக்கிட்டே என்னோட வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருக்கேன். நான் ஓடுறதை நிறுத்திட்டேன்னா ஒரு உயிர் போயிடும். ஆனால் நான் ஓடிக்கிட்டே இருந்தா என்னோட உயிர் போயிடும். இப்போ நான் ஓடணுமா நிற்கணுமா? எந்த உயிரை நான் காப்பாத்துறது?
எஸ்.
ஹலோ, டேய், உன்னால என்ன புடுங்க முடியுமோ புடுங்கு.
வண்டியை நிறுத்து, வண்டியை நிறுத்து.
வாட்?
உங்க காரை செக் பண்ணணும்.
நான் யாருன்னு தெரியுமா?
தெரியாது. தெரிஞ்சாலும் நான் இதை தான் பண்ணுவேன். Constables, check the car.
Okay sir. Sir, pockets.
வண்டியிலிருந்து இறங்கடா.
என்ன செல்லம், 2 ஹவர்ஸ்னு சொல்ற, என்னால 2 மினிட்ஸ் கூட உன்னை விட்டு இருக்க முடியாது.
Hi darling, where are you? What?
அண்ணா, தாகமா இருக்கு, போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன். 1 minute.
Okay.
இந்த ஹோட்டலுக்கு யார் வருவா?
Uncle, uncle, water.
வாட்டரா? கேனுக்கு 30 ரூபாய். அதை உனக்கு சும்மா கொடுப்பாங்களா என்ன? வாட்டர் இல்ல ஒண்ணு இல்ல, கிளம்பு.
தாகமா இருக்கிறதுனால தான் தண்ணி கேட்டுட்டு இருக்கேன். ஒரு கிளாஸ் தண்ணி கொடுங்க.
என்னது கிளாஸ்ல வாட்டரா? என்ன கொடுத்து வச்சிருக்கியா? கிளம்பு கிளம்பு.
ஏய், என்னாச்சு சொல்லும்?
இன்னைக்கு நம்ம தலைவர் படம் ரிலீஸ் இல்ல, நான் நிறைய டான்ஸ் ஆடி டயர்ட் ஆயிட்டேன்ல, போய் வாட்டர் கேட்டா அந்த குண்டங்கிள் என்ன தள்ளி விட்டுட்டாரு.
ஆமா, என்ன பவர் ஸ்டார் ஃபேனுக்கு குடிக்க தண்ணி இல்லன்ட்டாரா? நான் வேணா ஒண்ணு செய்வா, உனக்கு பிரியாணி வாங்கி தரவா? ஓகே புள்ளிங்களா, பிரியாணி கம்மிங்க.
இங்க பாருங்கண்ணே.
சிக்கன் பிரியாணி இருக்கா?
மட்டன் பிரியாணியே இருக்கு.
புள்ளிங்களா, இன்னைக்கு நம்ம தலைவரோட படம் ரிலீஸ்ங்கிறதுனால உங்களுக்கு என்ன வேணுமோ தாராளமா போய் சாப்பிட்டுக்கங்க. மெனு உங்களோடது, மணி என்னோடது. காசை பார்க்காம பிரிச்சு மேய்ங்கடா போடா.
டேய் மாமா, இத்தனை பேருக்கு மட்டன் பிரியாணியா? உனக்கு என்ன பைத்தியமா? காசு எங்க இருக்கு?
அதுக்கு தான் நீ இருக்கல.
நல்லா சாப்பிடுங்க.
ஏய், பசங்களுக்கு சீக்கிரமா மினரல் வாட்டர் வேடா.
ஆ குடுக்குறேன் குடுக்குறேன்.
ஓ, மினரல் வாட்டரா? இப்ப அண்ணா என்ன பண்ண போறாருன்னு பாரு.
சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. தேவைப்பட்டா வீட்டுக்கு பார்சல் வாங்கிட்டு போங்க.
Thanks அண்ணா, பிரியாணி செமையா இருந்தது.
Thanks அண்ணா. 2 டிக்கெட்ஸ்.
டிக்கெட்டா?
சினிமா பார்க்க வந்துருங்க.
ஓகே,
பை.
அண்ணா வரேனா? 2 டிக்கெட்டுக்காக இவ்வளவு செலவு பண்ணிருக்க.
பவர் ஸ்டார் சினிமாடா, எவ்வளவு பண்ணாலும் வருது தான்.
பில்லு வரட்டும், கிழிய போறது தெரியும். 10,000 ரூபாவா?
வெறும் 10,000 தானா?
அது டிஸ்கவுண்ட் போக சார்.
ஓ அப்படி.
ஏய், செக்கெல்லாம் வேலைக்காகாது தம்பி.
முதல்ல பிரிச்சு படிங்க. Gautham recover agent from Pandigai finance. ஏண்டா மொட்டை, எங்க கம்பெனில இருந்து காசு மட்டும் வாங்குவேன், ஆனா கட்ட மாட்டல. கட்டுறா.
அதுக்கு நான் கட்ட வேண்டியது 20,000 தானே, என்ன இதுல 30,000 ரூபாய் இருக்கு? எக்ஸ்ட்ரா 10,000 ரூபாய் எதுக்குடா?
எக்ஸ்ட்ரா 10,000 ரூபாய் எதுக்கா? நீ கடன் வாங்கின காசை திரும்பி வாங்குறதுக்காக. இமயமலை மாதிரி ஏறிட்டு இருக்க பெட்ரோல் விலையை கூட கண்டுக்காம, சுல்லு நடிக்கிற 40 டிகிரி வெயில கூட நான் கண்டுக்காம, இதுக்கு நடுவுல மழை பெய்யுமா பெய்யாதாங்கிற ஒரு பயத்துல, ஒருவேளை மழை வந்தாலும் நனைஞ்சி நாசமாகி, இதுக்கு நடுவுல பாடி டீஹைட்ரேட் ஆகி அதுக்கு இளநீ வாங்கி குடிக்க, இதுக்கு காசு மேல காசு செலவாக, இது பத்தாதுன்னு உன் வீட்டுல இருக்கிற பொம்பளைங்களா என்ன திட்ட அந்த கடுப்புல நான் போய் பீரை குடிக்க, போதையில நல்ல ஒரு பிரியாணி கடைக்கு போய் ஒரு புடி பிடிக்க, இப்படி என் லைஃப உனக்காகவே நான் தியாகம் பண்ணிட்டு இருக்கேனே. இவ்வளவு பண்ண என்கிட்ட எக்ஸ்ட்ரா 10,000 ரூபாய் எதுக்கு நான் கேக்குறேன்? இப்ப காசை குர்ரா மொத்தத்தாலயம்.
இருப்பா இருப்பா, இந்தாப்பா 30,000 ரூபாய் இருக்கு. ஏப்பா பிரியாணி காசு கொடுப்பா. பில்லுக்குப்பா.
ஆ
ம் ம்
டேய், நமக்கு வர வேண்டியது 20,000 ரூபா தான்டா.
அதான் இருக்கு.
அப்ப எக்ஸ்ட்ரா 10,000 ரூபா.
வாய்க்கு என்ன கத்த விட்டால, அதுக்கு தான் அந்த 10,000 ரூபாய் ஃபைனு.
உன்னை அடிச்சுக்க ஆளே இல்ல.
கரெக்டா புரிஞ்சுக்கிட்டேன்.
பாத்தியாடா, 10,000 ரூபாய் ப்ராஃபிட்.
அண்ணே, அவங்கள முட்டலாக்கிட்டு போயிட்டான்.
என்னடா சொல்ற?
அது வந்துனே, நீ கட்ட வேண்டியது 4 மாசம் டியூ.
ஆமா,
அவன் உங்களை பேசியே ஏமாத்தி கூட இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பிரியாணி வாங்கி கொடுத்து உங்க தலையில மிளகா அரைச்சிட்டான்.
என்னையே ஏமாத்திட்டு போயிட்டான்ல, அவனை என் கையில மாட்டினான்.
ஸ்வேதா, ஸ்வேதா, இவ்ளோ நேரம் என்னடி பண்ணிட்டு இருக்க?
சிகப்பு ரோஜாவையும் வெள்ளை ரோஜாவையும் ஒண்ணு சேர்த்துட்டு இருக்கேன்.
நீ இப்படி பண்ண உடனே அதுங்க ரெண்டும் சேர்ந்துருமா என்ன?
Shut up.
சரி வா போலாம், சினிமாக்கு டைம் ஆயிடுச்சு.
நான் வரலடி, இன்னும் நிறைய செடியை நான் கட்டி வைக்கணும்.
சினிமாக்கு வரலையா? நம்ம தலைவரோட படம்டி இது. இந்த டிக்கெட்டுக்கு நான் என் பாய் ஃப்ரெண்ட் கூட சண்டை போட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கின தெரியுமா?
ப்ளீஸ் நீ கிளம்புறியா?
உன்ன நீ எப்படி வரமாட்டேன்னு நானும் பாக்குறேன். உன்னை எப்படி வர வைக்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். உன் உயிர் இதோ இந்த செடியில் தானே இருக்கு. படத்துக்கு வருவியா மாட்டியா?
ஏய் கீதா, அதை பிக்காத.
கடைசியா கேக்குற, வருவியா மாட்டியா?
ஏய் நிறுத்துடி. ஏய் உனக்கு என்ன பைத்தியமா? எதுக்கு அந்த பூவோட காம்பெல்லாம் உடைச்சிட்டு இருக்க? அது எவ்வளவு கவலைப்பட்டுட்டு இருக்கோம் தெரியுமா?
என்ன இதுங்களுக்கு கூட ஃபீலிங்ஸ் இருக்கா?
வலிக்குதுல? பின்ன இந்த செடிக்கும் அப்படிதாண்டி இருக்கும். அதுக்கும் நம்மள மாதிரி உயிர் இருக்குல்ல. வேர் வந்து கால் மாதிரி, காம்பு கை மாதிரி, அதோட வளைவு இடுப்பு மாதிரி, அதோட விதை கண்ணு மாதிரி.
அப்ப பூ
பூவு. Shut up. அதுங்கள பத்தி கமெண்ட் பண்ணாத. அம்மா நம்மளுக்கு ஒரு தடவை உயிர் கொடுத்தா இந்த செடிங்க தினமும் ஆக்சிஜன் கொடுத்து ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு உயிர் கொடுத்துட்டே இருக்கு. அதனால இந்த செடிங்க.
அம்மா தாயே, உன் மொக்க பிலாசபிய நிறுத்துறியா ப்ளீஸ்? ஃபைனலா கேக்குறேன், சினிமாக்கு வரியா இல்லையா?
நான் உன் கூட படத்துக்கு வரணும்னா முதல்ல செடிக்கு சாரி சொல்லு.
அம்மா என் செல்ல செடி, உன் கைய உடைச்சதுக்கு சாரிம்மா. உனக்கு கூட சாரி. போதுமா? போலாமா?
Okay.
Wow, what a height, what a personality. டேய் மாமா, அந்த ஹைட்டா போற பொண்ண பாரு, அப்படியே அனுஷ்கா மாதிரி உரிச்சு வச்சிருக்கா.
ஆனா உன் ஹைட்டுக்கு ஏணி போட்டாதான் இது பரவாயில்லையா?
சரி விட்றா, கொஞ்சம் அந்த பொண்ணை பாரு மாமா, குள்ளமா இருந்தாலும் ஃபிட்டா இருக்கா. ஓகேவா?
என்ன டேஸ்டா உனக்கு?
எனக்கு டேஸ்ட் இல்லையா? ஹைட்டா இருக்கிறவங்களுக்கு இடுப்பு அழகா இருக்கும், ஷார்ட்டா இருக்கிறவங்களுக்கு பேக் அழகா இருக்கும், கலரா இருக்கிறவங்களுக்கு பாடி அழகா இருக்கும், கலர் கம்மியா இருக்கிறவங்களுக்கு கண்ணு.
பல்லு அழகா இருக்கண்ணே.
உனக்கு ஒண்ணு புரியல, அது நல்லா இருக்கு இது நல்லா இருக்குன்னா இருக்கக்கூடாதுடா. ஒரு பொண்ணுக்கு எல்லாமே அழகா இருக்கணும்.
அப்படின்னா?
அதாவது அந்த பொண்ணு நடக்கிறதுல அழகு இருக்கணும், சிரிப்புல அழகு இருக்கணும், பேசுற பேச்சுல அழகு இருக்கணும், ஒட்டு மொத்தமா அந்த பொண்ணோட பிஹேவியர்லயே ஒரு அழகு இருக்கணும்.
இந்த ஜெனரேஷன்ல அந்த மாதிரி ஒரு பொண்ணா இம்பாசிபிள்.
It's possible. என்ன நான் இருக்கல, என்ன மாதிரி நிச்சயம் அவளே எங்கேயாவது இருப்பா.
ஆண்டவரே, உங்க புள்ளைய மன்னிச்சிருங்க. உன் டேஸ்டுக்கு எங்கடா இருப்பா?
உசும்பு உனக்கு.
என்னமோ போடா.
Stop stop stop.
என்னடி?
நான் போய் டிக்கெட் வாங்கிட்டு வந்துடுறேன், சரியா?
Excuse me madam, I lost my purse. I have to go to LIC for interview. Please give me 50 rupees.
டேய் கிளம்புடா. இங்கிலீஷ்ல பேசினா கொடுத்துருவாங்களா?
Madam, I am not a beggar.
விடிடி, இந்தங்க வச்சுக்கோங்க.
Thank you madam.
ஏய் என்னடி அவனுக்கே காசு கொடுத்த?
இப்ப அவருக்கு 50 rupees கொடுத்ததால நான் ஒன்னும் நடு ரோடுக்கு வந்துட மாட்டேன். ஒருவேளை அவர் சொன்னது உண்மையா இருந்தா நாம ஹெல்ப் பண்ணலன்ற ஃபீல் இருக்கும்டி, அதான் கொடுத்தேன்.
உன்னை மாத்தவே முடியாது தாயே. சரி நீ இங்கே இரு, நான் போய் டிக்கெட்டை வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம்.
ஸ்வேதா, என் பேக் எடுத்துட்டு வாடி.
ஸ்வேதா செம்ம பேரு.
எங்கடா போற?
ஸ்வேதா கிட்டடா ப்ரொபோஸ் பண்றதுக்கு.
எந்த ஸ்வேதா கிட்ட ப்ரொபோஸ் பண்ண போற?